செய்திகள். இடைத்தரகர்களிடமிருந்து விவசாயிகள் காப்பாற்றப்பட வேண்டும். விவசாயிகளின் உற்பத்தி பொருட்களுக்கு நியாயமான சந்தை விலை கிடைக்க வேண்டும். அதற்கு ஏற்ற வகையில் பொருளாதார மத்திய நிலையங்களை இந்த ஆண்டு மீள திறப்பதற்கு திட்டமிட்டு வருகின்றோம் என்று வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்துள்ளார். மறவன் புலவு கமக்கார அமைப்பின் ஏற்பாட்டில் நெல் அறுவடை விழாவும் கமக்காரர் கௌரவிப்பு நிகழ்வும் மறவன் புலவு சகலகலாவல்லி வித்தியாலயத்தில் இன்று காலை இடம்பெற்றது. ஆளுநர் தனது உரையில் தெரிவிக்கும் பொழுது,
கூடுதலாக அந்த அறுவடை செய்கின்ற காலங்களில் மழை வருவது குறைவு. இப்போ காலநிலைகளெல்லாம் நன்றாக மாறிவிட்டது. இதையும் நாங்கள் முன்கூட்டியே நாங்கள் அறிய முடியாத ஒரு சூழலாக தான் இன்று இருக்கின்றது காலநிலைகள். அந்த வகையிலே எங்களுக்கு இந்த முறை எமது மாவட்டத்துக்கு ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியும் ஏற்பட்டது. இருந்த பொழுதிலும் நாங்கள் எதிர்பார்த்த அளவு எங்களுக்கு அந்த பெரிய பாரிய அழிவுகளை தரவில்லை. அதாவது நெற்செய்கைக்கு பாரிய அழிவுகளை எங்களது வடமாகாணத்துக்கு தரவில்லை. அந்த வகையிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டிய விடயம். ஆனால் இந்த அறுவடை செய்கின்ற காலத்திலே திரும்பி ஒரு மழை வந்திருக்கின்றது தான் ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. எவ்வாறு இருந்தாலும் நம்முடைய அந்த நல்ல அறுவடையை செய்கின்ற அந்த விவசாயிகள் தான் எமது வடமாகாணத்தை பொறுத்த மட்டிலே மிக முக்கியமான ரெண்டு துறைகள் இருக்கின்றன. ஒன்று விவசாயம், மற்றது கடற்தொழில். அவை இந்த விவசாய துறையிலே அது இந்த மரப்புலவு இந்த பகுதி வந்து மிக முக்கிய தென்மராட்சி பிரதேச செயலர் பிரிவிலே மிக முக்கியமான நெல் உற்பத்தி செய்கின்ற இடமாகத்தான் இந்த பகுதி இருக்கின்றது. அதில் காலங்காலமாக நாங்கள் சிறுவர்களாக இருந்த காலங்களிலிருந்து நாங்கள் அவதானித்து வருகின்றது. இது மிக தரமான ஒரு நெல் விளைச்சலுக்குரிய ஒரு பகுதியாக இருக்கின்றது. அவை இம்முறை இப்பொழுதும் மழை பெய்து கொண்டு இருக்கின்றமையினாலே அநேகமான வயல்கள் முதலே ஏற்கனவே பெய்த மழைக்கே சிறியளவு தண்ணீர் நின்றிருக்கின்றது. இன்னும் ஒரு இரைப்பு இருக்கின்றது. ஆகவே இந்த அறுவடை செய்த பின்னர் நாங்கள் இந்த சூழலை சாதகமாக பயன்படுத்த வேண்டும். எங்களுக்கு நல்ல வசதி இருக்கிறது. அறுவடை செய்த பின்னர் சிறுதானியங்களை விதைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. மண் ஈரமாக இருக்கிறபடியினாலே அவை அந்த விவசாயிகளுக்கு அந்த வசதிகள் செய்வதற்குரிய நடவடிக்கைகளை பிரதம செயலாளரும் விவசாய திணைக்களமும் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவை அந்த வகையிலே நாங்கள் கூடுதலான இந்த சிறுதானியங்களை விதைக்க வேண்டும். இந்த அறுவடை செய்து முடிந்த பின்னர் நாங்கள் இந்த கூடுதலாக எமது யாழ்ப்பாண மாவட்டத்தில் கூடுதலாக நாங்கள் நெல் வந்து ஒரு வான்காத்த பயிராகத்தான் இருக்கின்றது. நாங்கள் குளங்களை நம்பி இல்லை, எங்களுக்கு குளங்களும் இருக்கவில்லை நெல் செய்வதற்கு. மற்ற மாவட்டங்களில்.
எமது வடமாநிலத்திலே மத்திய மாவட்டங்களில் நாங்கள் சிறுபோகமும் நாங்கள் நெல்லை செய்து கொண்டிருக்கிறோம். குளங்கள் இருக்கின்றவையினாலே இங்கு ஆக நாங்கள் தனிய பெரும்போகத்தை மட்டுமே தான் நம்பி இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த முறையான இவ்வாறான நெல் அறுவடை என்பது ஒரு மிக முக்கியமானது. நெல் அறுவடை செய்து புதிய நெல்லை எடுத்து தான் பொங்கல் பொங்குவார்கள். அதாவது நாளைக்கு பொங்கல் நடைபெற இருக்கின்றது. பொங்கல் பொங்கி சூரியனுக்கு ஒரு நன்றி செலுத்துகின்ற, சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துகின்ற ஒரு தினமாக தான் இந்த பொங்கல் தினம் அமைகின்றது. அந்த வகையிலே இந்த இதிலே பாடுபட்டு கூடுதலான விவசாயிகள் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறார்கள். அவர்களுடைய முயற்சி ஒரு நல்ல அறுவடையில தான் அவருடைய பலன் கிடைக்கின்றது. நாங்கள் எவ்வளவுக்கு பாடுபடுகின்றோமோ அவ்வளவுக்கு எங்களுக்கு முயற்சி, எங்களுக்கு பலன் கிடைக்கும். நாங்கள் கூடுதலாக பாடுபடுகின்ற பொழுது எங்களுக்கு கூடுதலான பலன் கிடைக்கும். ஆகவே ஆனால் நெல்லிலே ஒரு நெல் இந்த பகுதிகளிலே நாங்கள் மழையை நம்பித்தான் நாங்கள் செய்கிறோம். இதில் வேறு பயிர்கள் செய்ய முடியாத ஒரு இது இருக்கின்றது மற்ற காலங்களிலே. மற்றது சிறுபோகத்திலும் வந்து நாங்கள் இதில் பயிர் செய்வதற்கு எங்களுக்கு நீர் வசதிகள் இல்லை. ஆகவே இந்த மழை பெரும்போகம் முடிந்த பின்னர் சிறுதானியங்கள் செய்வதற்கு தான் இந்த வாய்ப்பு இருக்கின்றது. அந்த வகையிலே அதை நாங்கள் சரியாக பயன்படுத்தி கூடிய வருமானத்தை பெற வேண்டும். நமது உண்மையிலே எங்களது வடமாகாணத்தை பொறுத்த மட்டுமே நாங்கள் ஒரு விவசாய மாகாணமாக இருக்கின்ற பொழுதிலும் எங்களுடைய பல பல விவசாயிகள் வந்து இன்னும் ஒரு மிகவும் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்களாக தான் இருக்கின்றார்கள். இப்போ அவர்களுடைய மேம்படுத்த வேண்டிய ஒரு தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அவர்களுக்கு நியாயமான விலை கிடைப்பதில்லை. மற்றும் அந்த காலங்கள் வருகின்ற பொழுது அவர்கள் அந்த சந்தைப்படுத்தலிலே பெரிய ஒரு சிக்கல்களை எதிர்கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் வருங்காலத்திலே எவ்வாறான பயிர்களை உற்பத்தி செய்ய வேண்டும், எவ்வாறான பயிர்களை உற்பத்தி செய்தால் நாங்கள் ஏற்றுமதி செய்யலாம் என்ற ரீதியிலே நாங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். அதற்குரிய வழிவகைகளை எமது திணைக்களங்கள் செய்ய வேண்டும். நிச்சயமாக அதை ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் வருங்காலத்திலே கூடுதலான வருமானம் தரக்கூடிய பயிர்களையும் நாங்கள் செய்து கூடுதலான வருமானத்தை நாங்கள் பெற வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் கூடுதலான எங்களுடைய விவசாயிகள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த முடியும். அந்த வகையிலே இந்த இன்றைய நிகழ்வு வந்து உண்மையிலே மிக முக்கியமானதாக அமைகின்றது. என்னவென்று சொன்னால், நெல் அறுவடை விழாவோடு சேர்த்து நீங்கள் இங்கு வயதிலே முதிர்ச்சி அடைந்த விவசாயிகளை நீங்கள் கௌரவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலே அது பாராட்டுதற்குரியது. அவர்கள் இவ்வளவு காலமாக இந்த விவசாயத்தில் ஈடுபட்டு நெல் உற்பத்தியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்வு சிறக்க வேண்டும், அவர்களுடைய குடும்பம் செழிப்படைய வேண்டும், அவர்கள் நல்லாக இருக்க வேண்டும். அவர்கள் மற்றது அவருடைய பிள்ளைகள் மட்டுமன்று இல்லை, நாங்கள் இப்போ அநேகமாக இன்று நாங்கள் கூடுதலாக காணுகின்றோம். விவசாயம் செய்கின்ற இடங்களிலே கூடுதலாக பார்த்தால் ஒரு அளவுக்கு சிறிய இளையவர்களை காணுவது மிக குறைவு. இளையவர்களை காணுவது குறைவு. பெரிய வயதில் மூத்தவர்கள் அல்லது பெரியவர்கள் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இளையவர்களுக்கு இன்னும் அந்த மோகம் வரவில்லை. அவர்கள் வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு தான் இப்போ முகமாக இருக்கிறார்கள் ஒழிய வெளிநாட்டில் போய் அவங்க சிறந்த வருமானத்தை பெறுவதில்லை. அவர்கள் வெளிநாட்டுக்கு போனவர்கள் இப்போ திரும்பி திரும்பி வருகின்ற நிலையம் தான் காணக்கூடியதாக இருக்கிறது. அப்போ எங்களுடைய வளத்தை நாங்கள் சரியான முறையில் பயன்படுத்தினோம் என்றால் எங்களுக்கு கூடுதலான வருமானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எங்களுடைய வடமாகாணம் மாதிரியான ஒரு நல்ல வளம் மிக்க மாகாணம் வேறு எங்கேயும் கிடையாது. அந்த அளவுக்கு நல்ல வளமான மண்ணும் இருக்கிறது, நீர்வளமும் இருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் அதை சரியான முறையில் நாங்கள் பயன்படுத்தினோமாக இருந்தால் மேலே அதை விட வேறு வருமானம் எதுவும் இல்லை, வருமானம் இல்லை. ஆகவே நாங்கள் அந்த இளைஞர்கள் அதில் முன்வர வேண்டும். அதில் ஒரு இந்த விவசாயத்தில் ஈடுபட்டால் அவருடைய வருமானத்தை நாங்கள் நிச்சயமாக பெருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. அவை வருங்காலத்திலே இப்போ உங்களுக்கு தெரியும், வருகின்ற பொழுது எல்லாம் விலைகளும் அதிகரித்து கொண்டு போகின்றன. அவை அந்த வகையிலே நாங்கள் கூடுதலான விவசாய அந்த இளைஞர்களை நாங்கள் இந்த விவசாயத்தில் ஈடுபடுத்தினோம் என்றாலும் எமதுடைய வடமாகாணம் ஒரு செழிப்புள்ள மற்றவர்கள் அந்த வேலையில்லா பிரச்சனையை குறைக்கின்ற ஒரு மாகாணமாக இருக்கும். அது மட்டுமில்லை, எங்களுக்கு இது சார்ந்த விவசாயம் மற்றது கடற்தொழில் சார்ந்த தொழிற்சாலைகளுக்கு வர வேண்டும், வருங்காலத்திலே வர வேண்டும். அது வந்தால் தான் கூடுதலான விவசாயிகளுக்கு அது கூடுதலான விலையிலே அந்த தங்களுடைய உற்பத்தி பொருளை விற்கக்கூடிய விலைக்கு விற்கக்கூடியதாக இருக்கிறதோ அவை இனங்கண்டு செய்வதற்கும் மற்றது விவசாயிகளுக்குரிய சந்தை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு நாங்கள் ஏற்கனவே பல சந்தை வாய்ப்புகளை மேம்படுத்துவதற்கான திட்டங்களை ஏற்கனவே சில நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றையும் விரைவிலே இந்த வருடத்தில் அவற்றை திறந்து இந்த சந்தை வாய்ப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். அதை ஏற்படுத்தினோம் இருந்தால் தான் அந்த இடைத்தரகர்களிலிருந்து விவசாயிகளை காப்பாற்ற முடியும். அந்த வகையிலே அது மாகாணம் ஒரு விவசாயிகளுக்கு ஒரு நல்ல வருமானத்தை தரக்கூடிய ஒரு மாவட்டமாகவும் மாகாணமாகவும் அவர்களுக்கு நல்ல விலைகளை நியாயமான விலையிலே அவர்களுடைய சந்தை அந்த உற்பத்தி பொருட்களை விற்கக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட வேண்டும். அது இந்த வருஷத்திலே அது கட்டாயம் நாங்கள் நிறைவேற்றியே ஆக வேண்டும். அவை இதிலே இந்த விழாவை ஏற்பாடு செய்த இந்த மரவன்லோ கமக்கார அமைப்புக்கும் எனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இதிலே கௌரவிக்கப்பட்ட அனைத்து மூத்த விவசாயிகளுக்கும் எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது கலந்து.
ஓ வயது கூட கூட விளைச்சல், வயது கூட கூட விளைச்சல் கூட காலம் கூட.
400 கூட வச்சிருக்கேன். காலம் கூட கூட மணி கூட தான் கிடக்கு.
இவ்வளோ 200 மணியும் இருக்கும் இருந்தா சரி.
வெட்ட எல்லாம் கஷ்டம் சார். மழைக்குள்ள.
அறுவடை விழாவும் கமக்கார் கௌரவிக்கும் விழாவை ஏற்பாடு செய்ததையிட்டு அதனுடைய உபதலைவர் என்ற ரீதியில் நான் மகிழ்வடைகின்றேன். இவ்வாறான நிகழ்வுகள் கனகாலம் நடத்தப்படவில்லை என்று பல பேர் குறை சொல்லி இருந்தாலும் இன்றைய தினம் எங்களுடைய தலைவர் சம்பந்தர் ஐயா அவர்களுடைய எண்ணத்திலிருந்து உதித்த இந்த நிகழ்வானது மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதையிட்டு மட்டற்ற மகிழ்வடைகின்றேன். அதனை விட இன்னொன்று, இந்த விருந்தினர்களிடம் ஒரு கோரிக்கையாகவும் நான் ஒரு முன்வைக்க இருக்கின்றேன். இந்த விவசாயிகள் ஒரு பிரச்சனையை இந்த இடத்திலே எதிர்கொண்டு கொண்டிருக்கின்றோம். இந்த மருவம்பளவு கமக்காராற்றில் இருக்கின்ற ஒரு கீழ வாய்க்கால் ஒன்று இருக்கின்றது. அந்த வாய்க்கால் ஊடாகத்தான் எங்களது விவசாயத்திற்கு வருகின்ற மேலதிகமான நீர் கச்சாய் கடல் நீர் ஏரியில் சேர்வது. அது ஒவ்வொரு முறையும் மேலதிகமாக நீர் தேங்குகின்ற போது எங்களுடைய வயல் நிலங்கள் மிகவும் பாதிக்கப்படுவது வழமை. இந்த கீழ வாய்க்காலால் சென்று கச்சாய் நீரேரிக்கு சேர்கின்ற இடத்திலே ஒரு மதகு இருக்கு. அது பெரிய போக்காக பெரிய பாலமாக வைத்திருக்க வேண்டும். அதை அப்பவர் செய்தவர்கள் மிக சிறிய 2-3 துவாரங்கள் ஊடாக அந்த தண்ணீரை கடத்துவது என்பது மிகவும் இலகுவாக முடியாத காரியம். 3 நாட்களுக்கு மேல் உங்களுக்கு தெரியும், பயிர் தண்ணீரில் இருந்தால் அந்த பயிர் அழுகிவிடும். ஆகவே நாங்கள் இதனை வருடா வருடம் அனுபவித்துக் கொண்டு வருகின்றோம்.
இங்கே குறிப்பாக இந்த விழாவை பொறுத்தவரை, விழா என்பது ஏன் நடத்தப்படுகிறது என்று சொல்லி சொன்னால், ஊர் ஒன்றுபட்டு கொண்டாடுகின்ற சந்தோஷத்தோடு அது சந்ததியாக எங்களுடைய காலத்திலே மட்டுமல்லாமல் அடுத்தடுத்த காலத்திற்கு அதை கொண்டு போகின்ற ஒரு நிகழ்வாக இருக்க வேண்டும். அதற்கு மிகவும் சிறந்த எடுத்துக்காட்டாக எங்களுடைய குழந்தைகளுடைய அரங்கேற்றங்கள் இங்கே இருந்தன. இங்கே குறிப்பிட்டது போன்று ஒரு மிக பொலிவோடு அந்த குழந்தைகள் உரிய லாபத்தோடு தங்களுடைய அந்த இயற்கை எந்த சலனமும் இல்லாமல் தங்களுடைய அரங்கேற்றத்தை இங்கே செய்திருந்தார்கள். அவர்களுக்கும் அவர்களை பழக்கியிருந்த ஆசிரியர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகள்.
விடுங்க. இல்ல காணல.
Kanagaratnam Krishnamurthy, Kanagaratnam Krishnamurthy, Sivarasa Selvanayagam Thavamani.
இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இ. இளங்கோவன், யாழ் மாவட்ட செயலாளர் பிரதீபன், வடக்கு மாகாண விவசாய பணிப்பாளர் திருமதி சுகந்தினி செந்தில் குமரன், கமநல அபிவிருத்தி திணைக்கள உதவி ஆணையாளர் திருமதி தெய்வநாயகி பிரணவன் ஆகியோரும், கௌரவ விருந்தினராக கைதடி பிரதேச கமநல அபிவிருத்தி உத்தியோகத்தர் ந. கபில்ராஜும் கலந்து கொண்டனர். பாடசாலை மாணவர்கள், ஊரவர்களின் பல்வேறு கலை நிகழ்வுகளும் இங்கு இடம்பெற்றன. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன.